TNPSC Group 4 எக்ஸாமுக்கு சிலபஸில் இருக்க யூனிட் 5ல இந்திய அரசியலமைப்பு இந்த டாப்பிக்கில் இருக்க முக்கியமான புத்தக வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். இப்போ பார்க்க போகிற கொஸ்டின்ஸில் எவ்வளோ கொஸ்டின் உங்களுக்கு ஆன்சர் பண்ண முடியுதோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் டாக்டர் BR Ambedkar. சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யார்னா டாக்டர் BR Ambedkar. தேசிய பாடலான வந்தே மாதரத்தை இயற்றியவர் பங்கிம் சந்திர சட்டர்ஜி. தேசிய பாடலான வந்தே மாதரத்தை இயற்றியவர் யார்னா பங்கிம் சந்திர சட்டர்ஜி. இந்தியாவின் தேசிய கீதம் ஜனகணமன. ஆனந்த மடம் என்ற புகழ்பெற்ற நாவலை எழுதியவர் பங்கிம் சந்திர சட்டர்ஜி. ஆனந்த மடம் என்ற புகழ்பெற்ற நாவலை எழுதியவர் யார்னா பங்கிம் சந்திர சட்டர்ஜி. யார் பிறந்த நாளை சர்வதேச அகிம்சை நாளாக கொண்டாடுகிறோம்? மகாத்மா காந்தி பிறந்த நாளை. நம் தேசிய கொடியில் உள்ள அசோக சக்கரத்தின் நிறம் கருநீலம். இந்திய விடுதலை நாளில் பறக்கவிடப்பட்ட முதல் தேசிய கொடி எந்த அருங்காட்சியகத்தில் உள்ளது? புனித ஜார்ஜ் கோட்டை. தேசிய கீதத்தை இயற்றியவர் ரவீந்திரநாத் தாகூர். தேசிய பாடல்னு கேட்டாங்கன்னா பங்கிம் சந்திர சட்டர்ஜி. தேசிய கீதம்னு கேட்டாங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர். தேசிய கீதம் பாடுவதற்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய கால அளவு 52 வினாடிகள். 1896 தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் போது வந்தே மாதரம் பாடலை பாடியவர் ரவீந்திரநாத் தாகூர். விடுதலை நாளின் போது டெல்லியில் கொடியேற்றுபவர் பிரதம அமைச்சர். இந்திய தேசிய லட்சினை டேஸில் உள்ள அசோக துணியிலிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சாரநாத்தில் உள்ள அசோக துணியிலிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்தியாவின் தேசிய கனி மா. இந்தியாவின் தேசிய பறவை மயில். இந்தியாவின் தேசிய மரம் ஆலமரம். 1947இல் விடுதலை நாளின் போது ஏற்றப்பட்ட கொடி எந்த இடத்தில் நெசவு செய்யப்பட்டது? குடியாத்தம். மாவட்டம் கேட்டாங்கன்னா வேலூர் மாவட்டம். இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர் பிங்காலி வெங்கையா.
சக ஆண்டு முறையை துவங்கியவர் கனிஷ்கர். தேசிய கொடியில் உள்ள அசோக சக்கரம் எத்தனை ஆரங்களை கொண்டது? 24 ஆரங்கள். நான்முக சிங்கம் தற்போது எந்த அருங்காட்சியகத்தில் உள்ளது? சாரநாத். தேசிய கீதம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு 1950. எது இந்தியாவின் தேசிய நுண்ணுயிரியாக அறிவிக்கப்பட்டுள்ளது? லாக்டோபேசிலஸ். அரசமைப்பு தினம் கொண்டாடப்படும் நாள் நவம்பர் 26. அரசியல் நிர்ணய சபையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் தந்தை என போற்றப்படுபவர் டாக்டர் BR Ambedkar. நம் அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் 26 ஜனவரி 1950. அரசமைப்பு நிர்ணய சபையின் வரைவு குழு யாருடைய தலைமையின் கீழ் அமைக்கப்பட்டது? டாக்டர் BR அம்பேத்கரின் தலைமையில். இந்திய அரசமைப்பு சட்ட வரைவு குழு தலைவர் டாக்டர் BR Ambedkar. அரசமைப்பை இறுதிப்படுத்த அரசமைப்பு நிர்ணய சபை எவ்வளவு காலம் எடுத்துக்கொண்டது? 1946 டிசம்பர் 9 முதல் சுமார் 3 ஆண்டுகள். இந்திய அரசமைப்பு நிர்ணய சபை நடைபெற்ற காலம் டிசம்பர் 9 1946 முதல் 24 ஜனவரி 1950 வரை. முதன் முதலில் அரசியலமைப்பு என்னும் கொள்கை எங்கிருந்து தோன்றியது? அமெரிக்கா. முதன் முதலில் அரசியலமைப்பு என்னும் கொள்கை எங்கிருந்து தோன்றியதுன்னா அமெரிக்கா. அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் சச்சிதானந்த சின்ஹா. இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் மற்றும் ஆண்டு கேட்டிருக்காங்க. நவம்பர் 26 1949. உருவாக்கப்பட்ட ஆண்டு கேட்டாங்கன்னா 1946. ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு கேட்டாங்கன்னா நவம்பர் 26 1949. நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு கேட்டாங்கன்னா ஜனவரி 26 1950. அடுத்தது பொறுத்துக. ரவீந்திரநாத் தாகூர் தேசிய கீதம், பங்கிம் சந்திர சட்டர்ஜி தேசிய பாடல், பிங்காலி வெங்கையா தேசிய கொடி, மேக்நாத் சாகா வான் இயற்பியலாளர். இல்லை ஆப்ஷன் வந்து சி the answer. அடுத்தது பொறுத்துக. சுதந்திர தினம் ஆகஸ்ட் 15, குடியரசு தினம் ஜனவரி 26, இந்திய அரசமைப்பு தினம் நவம்பர் 26, அனைவருக்கும் கல்வி உரிமை ஏப்ரல் 1. இல்லை ஆப்ஷன் வந்து பி the answer.